ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கொள்ளை போன நூற்று எண்பது சவரன் தங்க நகை மற்றும் முப்பத்து ஆறு செல்போன்களை உரியவர்களிடம் ஆவடி காவல் ஆணையாளர் கி சங்கர் அவர்கள் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி காவல் ஆணையர் அலுவலக கன்வென்ஷன் ஹாலில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஆவடி காவல் ஆணையாளர் கி சங்கர் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மக்களின் குறைகள் தீர்ப்பு மனுக்களை பெற்றனர். பின்பு ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு உட்பட்ட முத்தா புதுப்பேட்டை பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புடைய தங்க நகைகளை துப்பாக்கி முனையில் கொள்ளையடித்த கொள்ளையனை பிடித்து சிறையில் அடைத்தனர். குற்றவாளிகளிடம் மீட்கப்பட்ட எழுநூற்று நாற்பத்தி ஏழு கிராம் தங்க நகைகளை மீட்டு கிருஷ்ணா ஜுவல்லர்ஸ் உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். அதேபோல் மாங்காடு காவல் நிலையம், ஆவடி காவல் நிலையம் போன்ற பகுதிகளிலும் கொள்ளையடிக்கப்பட்ட நகை மற்றும் முப்பத்து ஆறு செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைத்தனர். இந்த நகை ஒப்படைக்கும் நிகழ்ச்சியில் ஆவடி போக்குவரத்து துணை ஆணையாளர் ஜெயலட்சுமி மற்றும் மத்திய குற்றப்பிரிவு துணை ஆணையாளர் பெருமாள் மற்றும் அம்பத்தூர் ஆய்வாளர் டில்லி பாபு, குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், சக காவலர்கள் கலந்து கொண்டனர்.